Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Avarakkai யில் நிறைய புரதச்சத்து, குறைவான கொழுப்பு, தேவையான அளவு கனிமச்சத்துக்கள் மற்றும் விட்டமின்கள்லாம் இருக்குது. வீட்டு தோட்டங்களில் வளர்க்கப்படக்கூடிய Avarakkai யில் என்னென்ன அரிய வகை மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிஞ்சு அவரைக்காவை வாரத்தில் 2 முறை சமைச்சு சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா பித்தம் குறையும். குறிப்பாக பச்சை காய்கறிகளை சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ஆரோக்கியத்தை வலுவாக்கும். அந்த வகையான பச்சை காய்கறிகளில் ஒன்று தான் Avarakkai. கண் மற்றும் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை போக்குறதுல Avarakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். Avarakkai யை கூட்டு, பொரியல் அப்படி இல்லைன்னா குழம்பு செஞ்சு அடிக்கடி நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா கண்ணில் ஏற்படக்கூடிய வெள்ளெழுத்து குறைபாடுகள்லாம் சரியாகும். இரத்த நாளங்களில் இருக்கும்ல அந்த கொழுப்பை குறைக்க உதவுறதுனால இரத்த அழுத்தம், இதய நோய் இருக்கிறவங்க அதிகமாக அவரைக்காவை சாப்பாட்டோட சேர்த்துக்கிறது நல்லது. ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுல Avarakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பிஞ்சு அவரைக்கால துவர்ப்பு சுவை இருக்கிறதுனால ரத்தத்தை சுத்தப்படுத்துது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க அவரைக்காவை அதிகமாக உணவுல சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நீரிழிவு நோயால் உண்டாகக்கூடிய மயக்கம், தலை சுற்றல், கை கால்லாம் மரத்து போதல் போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாகும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதில் Avarakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மலச்சிக்கலை போக்குறதுல Avarakkai முக்கிய பங்கு வகிக்குது. வயிற்று பொதுமலை நீக்குது. மூல நோய் தாக்கம் இருக்கிறவங்க அவரைக்காவை உணவுல வாரத்துல 2 முறை சேர்த்துட்டே வர்றது நல்லது. சிறுநீரை பெருக்கக்கூடிய தன்மையும் அவரைக்காய்க்கு இருக்குது. சளி, இருமலெல்லாம் சரியாக்கும். முதுமையில் உண்டாகக்கூடிய நோய்களின் தன்மையை மாற்றுறதுல Avarakkai எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பிஞ்சு அவரைக்காவை வாரத்தில் 2 முறை சமையல்ல சேர்த்துட்டே வரும்போது முதுமையில் உண்டாகக்கூடிய நோயின் தன்மையெல்லாம் மாறும். தசை நார்களை வலுப்படுத்தும். உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். சருமத்தில் உண்டாகும்ல அந்த பாதிப்புகளெல்லாம் குறைக்கும். இரவு உணவுல அவரைக்காவை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல தூக்கம் வரும். மற்ற காய்கறிகள்லாம் முத்தி போயிருச்சுன்னா தூக்கி தான் போடணும். ஆனால் முற்றுன அவரைக்காவை கூட பயன்படுத்தலாம். சமையலுக்கு பயன்படுத்தும் போது நீங்கள் கூட்டாவோ பொரியலாவோ குழம்பாவோ செஞ்சீங்கன்னா முத்துன Avarakkai சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பதிலாக முத்துன Avarakkai இருக்குல்ல, அதை நீங்கள் சூப்பு செஞ்சு குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உடல் பலமடையும், ஆண்மை சக்தி அதிகரிக்கும், நினைவாற்றலை தூண்டும்.
இந்த வீடியோவில் அவரைக்கால எவ்வளவு அற்புத மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இனி அவரைக்காவை மிஸ் பண்ணாமல் சீசனில் வாரத்தில் 2 முறை சமைச்சு சாப்பிட்டுட்டு நீங்களும் பயன்பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.